சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் ஆமாங்க சார் வந்து அந்த தினேஷ் கொலை அரஸ்ட் பண்ணி ரெண்டு பேர் அங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா சார் ஆமாங்க சார் யாவழக்கு கண்ட்ரோலுக்கும் நூறுக்கும் கூப்பிட்டேன் லோக்கல் சார் ஓகே சார் பன்னெண்டு மணிக்கு தடுத்து மணி நேரம் கடைசியில விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்

சாந்தி தியேட்டர் பக்கத்தில் சரிங்க சார் உங்க பேர் சார் என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார் நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கேன் பிஎம்எஸ்ல புரியுது புரியாமல் உங்க பேர் என்ன சொன்னீங்க சார் வீரகுமார் சார் வீரகுமார் ஆமாங்க சார் ஓகே சார் அந்த ஏரியா கெண்டஸ் லிமிட்டர் சார் பாத்தீங்களேன் சார் மகாலிங்குங்களா மகாலிங்குரம் சார் உள்ளாட்சி மகாலிங்கபுரம் சார் ஓகே சார் நாங்க இன்ஃபார்ம் பண்ணுறீங்க சார் நன்றி மகாலிங்கம் போலீஸ் பேசுறேன் என்ன பிரச்சனை சார் ஒன்றும் இல்லைங்க சார் இது அந்த திருப்பணத்துல கொலை நடந்தது இல்லைங்க சார் சரி காவல்துறையில அதிகாரிகள் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பர்ல டிவில எல்லாம் அவங்கள வந்து அமுதுசாரி போர்ட்டல்கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சிருந்தோம்

அந்த அக்கா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சொன்னாங்க இல்லைங்க நகையை காணும் அப்படின்னு அந்த அக்கா அம்மா அவங்க அம்மா அவங்க மகனா தம்பியை தெரியாது மூணு பேர் கார்ல வந்தாங்க ஓண்டா சுட்டி கார்ல நாங்க அமிர்த்சர் டீ சாப்பிட போகும்போது பார்த்தோம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க காண தலைமுறைங்க வேறு இங்க கோவை மாவட்டத்தில் புள்ளாச்சி இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நூறுல தலைமறைவு நமக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா தலைமறைவு எதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா சார் கண்ட்ரோல் செக் பண்ணிக்கிறேன் சார் நான் செக் பண்ணுவோம் லைனுக்கு வரேன் சரிங்க சார்